லக்ன பத்ததி அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மற்ற ஜோதிட முறைகள்ல இருந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஜோதிட முறையை உருவாக்கிய திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்கள்ட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய வா உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் என்ன, நிகழ்வுகள் இந்த ஜோதிடத்துல இது எப்படி மாறுபட்டது, ஏன் இந்த மாறுபட்ட லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், சாதகம் பாதகம், இப்படி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கும் நம்ம வந்து இந்த நே இந்த நேரத்துல நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர் முதல்ல இந்த அட்சய லக்னம் இதை இந்த எதுக்காக நம்ம பலன் எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் இதுல பலன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துடலாமே.
கண்டிப்பாக. ஜோதிட ரகசியத்து ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் நேரலையில் வந்திருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நேரலையில் வர முடியலை அப்படின்னா, காலங்களை வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் இவர் லோகநாதனை கூட கேட்டிருந்தேன். நம்ம அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நேரலை பண்ணும்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அது அந்த கால சூழ்நிலைகள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்த விட்டு, ரெண்டு பேருமே பிஸியாக இருந்த விட்டு அந்த நேரலை பண்ண முடியலை. அதற்காக தான் இன்றைக்கி வந்து அந்த நேரலை. நிறைய கேள்வி பதில்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம எப்படி நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம்லோ, அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றியான அமானுஷ்யங்கள், எதிர்காலத்தை பற்றியான கே ஒரு எதிர்பார்ப்புகள், எதிர்பா எதிர்காலத்தை பற்றியான ஒரு தேடல்கள், இப்படி இது நீங்கள் கை க ஒரு ஏதாச்சும் ஒரு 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 சின்ன விஷயத்துக்குள்ளே இதை அடக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் அடக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட பேசலாம், ரெண்டு நாள் கூட பேசலாம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் எவ்வளோ நாள் கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வின்னா நூறு இல்லை ஆயிரம் லட்ச லட்சம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணம் கிரகங்களை வச்சு பேசுகிறதோ, நட்சத்திரங்களை வச்சு பேசுகிறதோ, பாவங்களை வச்சு பேசுகிறதோ, ஏன் பிறந்த தேதிகளை வச்சு பேசுகிறதோ, பிறந்த கிழமைகளை வச்சு பேசுகிறதோ, சார் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், திங்கக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பலன்.
கண்டிப்பா
அதை இல்லாமல் வந்து இந்த தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தா, ரெண்டாம் தேதியில் பிறந்தா, சார் ரெண்டாம் தேதியில் பிறந்தாருன்னா எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் சார், மூணாம் தேதியில் பிறந்தால். இதில் பெரிய விஷயம் என்ன, அந்த தேதிகளை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் தேதிகளில் பிறந்தவர்கள் கூட எடுத்து பார்த்துருக்கேன்.
ம்
ஒரு முடிவு எடுக்கிறது டக் டக்குன்னு எடுக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதே ரெண்டாம் தேதி பிறக்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பில் நான் பார்க்குறேன்னா இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா இது இருக்குன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது மட்டும்தான் எல்லாருமே இந்த தேதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய
கண்டிப்பா. இது எந்த அளவுல நம்ம வாழ்க்கையில பேசக்கூடியது சார்?
அதுதான். இப்போ ஒரு தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறக்கிறாரு, இப்போ ரெண்டாம் தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே சூப்பர், ரெண்டாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே குழப்பவாதிகள், எல்லாரும் தேடல் ஆகவே ஆகாது.
எட்டாம் தேதி ஆகவே ஆகாதுங்கிறாங்களே அந்த மாதிரி.
எட்டாம் தேதியில் பிறந்த எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுல வந்து பெரிய சாம் ஜாம்பவான்களாக இருக்காங்க, சாதனையாளனா, வெற்றியாளனா. ஏன்னா எட்டுங்கிறதே ஆராய்ச்சி தானே, எட்டுங்கிறதே புதுசு புதுசாக உருவாக்குறது தானே, எட்டுங்கிறதே மறைமுகமாக உள்ளதானே, எட்டுங்கிறதே மனஞானம் உள்ளதானே, எட்டு தானே ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், எட்டாம் நம்பர் மட்டும் வேண்டாம். நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன், சிங்கப்பூரில் எட்டாம் நம்பர் கிடைக்காதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்து எட்டாம் நம்பர் வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதே சிங்கப்பூரில் எட்டாம் நம்பருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதே சைனீஸில் வந்து எட்டாம் நம்பர் வந்து கொண்டாடக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதை விட்டு கால சூழ்நிலைகள் கிரகங்களை பேசுகிறதோ.
இப்ப அஞ்சாம் நம்பர்ல பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், அஞ்சாம் நம்பர் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அறிவாளி இருக்காங்க, பெரிய பெரிய எதுவுமே தெரியாத ஒரு புத்திசாலியே இல்லாதவர்களும் அங்கே இருக்கிறாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க நிறைய தீர்க்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக போகும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஏன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா எதுக்கு அப்படின்னா எதை எவ்வளோ வேணாலும் தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் மூணாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், அஞ்சாம் நம்பரில் பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்குன்னு கிரகம் இருக்குது, அவங்களுக்குன்னு நட்சத்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு பாவம் இருக்குது. நேற்று கூட ஒரு கேள்வி சாந்தேவி, இந்த துலாமில் சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவும் பிள்ளை பிரித்து வச்சிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
நிறைய
நிறைய இருக்கு சார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஐப்பசியில பிறக்கும் குழந்தை அப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
ஆகாது. அப்போ
அதுல எல்லாம் நிறைய பயந்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
பயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அப்போ ஏன் ஒன்பதாம் வீடு அப்பா நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
அதை தான் நான் கேட்டேன்.
ம் ம்
அவங்க அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க ஒன்பதாம் வீடு அப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு.
அப்ப அந்த பாவகம் இருக்கு இல்லையா?
கேக் அப்படி இருக்குல்ல,
அப்ப கிரகம் வேலை செய்தா பாவகம் வேலை செய்தா?
பா பாவம் வேலை செய்தா அந்த கிரகத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள தனித்தனியான நிகழ்வுகள் அங்கே புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ கிரகம் மட்டுமேனா நீங்கள் வந்து அதுக்கு லக்கணம் வேண்டிய இல்லை, டேட்டா பிறந்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் மே சித்திரை மாதத்தில் பிறந்தாரா, வைகாசி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தா, ஆவணி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தாரா, ஐப்பசியில் பிறந்தா, புரட்டாசி, ஏதோ ஒன்று மாதத்தை வச்சே நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமே.
ராசி வேண்டியதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. ஆமா.
அப்புறம் எதுக்கு வந்து லக்கணம் ஒன்று, அப்புறம் உதயாதி நாழிகை ஒன்று, சூரிய உதயம் எதுக்கு, சூரிய உதயாதி நாழிகை இருக்குது, எதுக்கு எவ்வளோ விஷயம்?
ம்.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கூட
அப்ப அப்படி பார்த்தா ஏழு லட்சம் ரூபாய் இருக்கு, எட்டு லட்சம் ரூபாய் இருக்குன்னு பயப்படவே வேண்டியது இல்லையே.
ம் வேண்டியது இல்லை, ஒரே கிரகத்தை மட்டும் வச்சுக்கலாமே.
ம்.
இப்போ லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை ரிஷப லக்கணமாக இருக்குது, இப்போ சனி பகவான் நல்லாவே இல்லை, எதிர்பார்த்த மாரி இல்லை, சுக்கிரனும் சனிக்கும் ஆறு எட்டாக இருக்குது, இப்போ அப்பாவுக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இப்போ போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இப்போ வந்து சார் சூரியன் வந்து நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு மேஷத்தில் சூரியன் உச்சம், நம்ம அந்த நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா.
அவங்க சார் சூரியன் உச்சம், சூரியன் உச்சமான எத்தனையோ பேர் அப்பாவும் மகனும் சேர்ந்தே இல்லையே, நிறையாவும்.
கண்டிப்பா பிரச்சனை தான். அவங்களுக்கு ஒரு உரையில ரெண்டு கத்தி மாதிரி அவங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா,
இதுவே ஐப்பசியில பிறந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்ததையும் நான் பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய யோகம். சாதாரண
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப யோகம்னு இருந்திருக்காங்க.
அந்த கேள்வியோடு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் தள்ளி வைக்கணும்னு இல்லை. நீங்கள் அப்படி நீங்கள் ரொம்ப பயணிங்கன்னா என்னென்னா முதல் பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ தத்து கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த ஜாதகம் அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த வந்து சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த பிள்ளையை தத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
தத்து கொடுத்து வாங்குறது.
அதுக்கு
இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு, இதை எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, ஆண் தெய்வத்திற்கா பெண் தெய்வத்திற்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கும், பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும் அவங்க உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கு தத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொதுவாகவே எங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்கோ, ஆண் குழந்தையாக இருந்தால் அங்காளம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தத்து கொடுக்கறது. அதே பெண் தெய்வம் பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது முருகனுக்கு தத்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுலேயே இது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு.
சரிங்க சார்.
அதொட்டு இந்த ஜோதிடத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நேரலை வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பயன்பெறணும். ஏதோ இந்த நேரலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் அவங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தேடலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரமாக இல்லை நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இது நடந்தால் எல்லாருமே அதை கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பண்ணணும், என்ன சார் பண்ணணும்.
என் வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்க நிறைய இருக்காங்க.
ஆனால் நான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவரவர் நிலைக்கு தான் பார்க்க முடியும். பொதுவான பரிகாரங்கள் பொதுவானதுக்காக எடுத்துக்கங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், இப்போ நாலாம் வீடு வந்து வீடே அமையாதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பரிகாரமாக நான் ஒரு விஷயம் பண்ணுறோம்.
ம் ம்
உதாரணமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு டு ஏழோ இல்லை ஏழு டு எட்டு, ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சக்கரை பொங்கல் கண்டி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு மேண்ட பக்கத்தில், நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிடுங்க, வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, வீடு அமையக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது எப்படி அமையும்?
கண்டிப்பா.
ஆனால் இதை இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இதை மறுபடியும் மறுபடியும் உங்களால் என்ன சனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்ய போகிறீங்க, அது செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோதான்.
ம்
உடனே இது வந்து இது இது நடக்குமா, இது முடியுமா, இது எப்படி முடியும், இது ஏன் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் ஒரு சில விஷயம்
ம் அதுக்குன்னு உள்ள நேரம் வரும்போது காலதாமதமாகாம சீக்கிரம் நடந்துரும் அப்படிங்கிறத நம்ம இதுல எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்லபடியாக அமையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு அமையணும் அப்படின்னா நாலு இடத்த பார்த்துட்டு நானூறு இடத்த பார்த்துட்டு வீடு வாங்காத எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
நாலு இடம் இல்லை, ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த வீடு ஓகே, இந்த இடம் ஓகேன்னு சொல்லி முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா
அதை தொட்டு இவங்க ரொம்ப போனோம்னா பார்த்தோம்னா எடுத்த உடனே டக்குன்னு பேசலாம், அந்த விஷயம் ஈஸியாக முடியும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால நான் என்னுடைய லக்னத்திற்கு நான் எப்பெல்லாம் அதிர்ஷ்டத்தை சந்திப்பேன், எப்பெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப நம்ம வந்து அட்சய லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும்?
நம்ம அப்படி வந்து
ஜோதிட முறையை உருவாக்கி நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்களோட தான் நேர்காணலில் இருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு லக்னம் துலாம் லக்னம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஏஎல்பி லக்னம் துலாம் லக்னமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப்புங்கிறத கூகுள் ப்ளே ஸ்டோரில் டைப் பண்ணுங்கள். அந்த ஆப்பில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை உள்ளீடு செய்யும் போது உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும்.
இப்போ துலாம் லக்னம் எப்படி சார் இருக்கும்?
ம். இந்த இப்போ இத்தனை லக்னம் பேசிகிட்டு இருந்தோம்ல, இதெல்லாம் அனுபவிக்கிறது இந்த துலா லக்னம். பெரிய ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இந்த கன்னி லக்னம் போகும்போது பாதி பிடுங்கி சக்கையாக இருக்கிறதெல்லாம் அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் செதற வச்சுவிடும். இந்த துலா லக்னம் வந்து இருக்கிறத கொண்டாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த துலா லக்னம் வந்து பேர், புகழ், சந்தோஷம், சூழ்நிலைகள், வாழ்க்கை நிறைய ஒத்து போகிறதுக்கு, எல்லாரோடையும் ஒத்து போகிறது, நிறைய ஆச்சரியமான அதிசயங்கள் வந்து இந்த துலா லக்னம். இந்த ரிஷப லக்னம் எப்படி சொன்னோம்லோ அதே ரிஷபத்தை விட ஒரு மடங்கு இந்த துலாமுக்கு இருக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்கும், அதிசயங்கள் இருக்கும், ஆச்சரியங்கள் இருக்கும். ஆனால்
நிறைய பேர் ஆப்பை லாகின் பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க மேடம், எனக்கு இப்போ துலா லக்னம் போது சொல்கிறது.
இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம்.
பரவாயில்ல துலா.
இதுக்கு முன்னாடி கன்னி லக்னத்துல இருக்கிறவங்களும் உங்களுக்கு எப்போ துலாம் லக்னம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு நல்ல பலன்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்மா, துலா லக்கணத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஓகே பரவாயில்ல எனக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் அவசரப்படாமல் ஒரு முடிவு எடுக்கும்போது, இப்போ இந்த இந்த இதுக்கு முன்னாடி கன்னி வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கும்போது அது புத்திசாலித்தனமான முடிவுன்னு எடுத்து தோல்வி தான் சந்திக்குது கன்னிக்கு. ஆனால் துலாமுக்கு வந்து இப்போ அங்கே ஆத்திரப்பட்டு முடிவெடுக்கிறது மேஷமோ மேஷம். அதே இந்த துலா என்ன பண்ணும் அப்படின்னா, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இது வந்து இது மெது முடிவெடுத்துடக்கூடாது.
ஆசைப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது.
ஒரு சின்ன விஷயமா இருக்கும், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஆசைப்பட்டுறக்கூடாது. நல்லா அனுபவிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு பத்து வயசாக இருக்குன்னா நல்லா சாப்பாடு கிடைக்கும். இருபது வயசுனா நல்லா படிப்பு கிடைக்கும். இருபது வயசாக இருந்தால் நல்லா படிப்பு கிடைக்கும். இருபத்தஞ்சி இப்போ இதில் என்னென்னா, இந்த துலாலக்கணம் போகும்போது உடல் ரீதியான இல்லை நம்ம ஏதோ ஒரு குறைபாடு ஏதோ ஒரு வகையில் போட்டு இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஒரு பெரிய மைனஸ் அதுதான்.
ம்
அது ஏதாச்சும் ஒரு வகையில் நம்மளை போட்டு சக்கரிக்குமானா ரொம்ப கஷ்டப்படுத்தும். உடல் ரீதியான கஷ்டம் ரொம்ப இருக்கும். அது வலியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒவ்வொருத்தருக்கு கூடிய தனிப்பட்ட நோய்.
துலாம் லக்னத்துக்கு
துலா லக்னத்துக்கு அது ஒரு பெரிய மைனஸ்னால் அதுதான். மற்றபடி வாழ்க்கையில் வந்து எல்லோரும் இருத்து பறித்து கொண்டாந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். குழந்தை குட்டி, புள்ள குட்டி, படிப்பு, படிப்பை தான் சொல்லல, இவங்க எழுதுறதெல்லாமே மார்க்காக வரும். அதெல்லாம் துலா லக்னத்து ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ உதாரணமாக இப்போ ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் நான் படிக்கிறேன்னா அறுபது சதவீதம் மார்க் வரும். அறுபது சதவீதம் படித்தா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மார்க் வரும். இந்த துலா லக்கணத்தை பொறுத்தளவு படிப்போ இல்லை வீடு வண்டி வாகனம் சொத்து சுகமோ அது அது கூட ஒரு சொல்லம் தாத்தா பாட்டை முப்பாட்டை சேர்த்து சொத்தெல்லாம் சேர்றது, பழைய காலத்து சொத்து சேர்றது, பூர்வ புண்ணியமாக இருக்கிறது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். பழைய நிகழ்வுகள் எல்லாமே ஒட்டிட்டு போகும். பழைய காலத்து தொடர்புகள் எல்லாமே தொடர்பு அடைக்கும். இப்போ உதாரணம் கன்னி லக்கணத்தில் விட்டு போன உறவுகள், அந்த கன்னி லக்கணத்து உறவுகள் ஒட்டவே ஒட்டாது.
ம் எவ்வளோ பண்ணினாலும் உறவுகள்கிட்ட ஒரு நல்ல அமைப்பு இருக்காது.
அது அதே துலா லக்கணத்துக்கு அப்படியே அந்த உறவுகள்லாம் வந்து விட்டோம்.
ம் ம்
ஏய் என்னடா அது போன வருஷம் பத்து வருஷம் எனக்கு உறவுகளே ஒட்டலாமல் இருந்துச்சு. நீங்கள் அந்த பத்து பத்து வருஷம் நகரும் போது அந்த அமைப்புகள் வந்து மாறும் பாருங்க. ஓ
ரொம்ப அழகா அது ஒரு காட்சியாவே தெரியும் போது ம்
தெரியுது. இப்போ இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா உறவுகளும் அந்த ஒட்டும். இப்போ பேர், பணம், புகழ், செல்வாக்கு, அங்கீகாரம், மகிழ்ச்சி, அது உறவுகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கும்.
ம் ம்
அது போலியாக இருந்தால் கூட, ஆனால் இது வந்து இந்த காலகட்டத்தில் பெரிய ஒரு நிகழ்வு கிடைக்கிறது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அதேமாரி பார்த்திங்கன்னா இது என்னென்னா இந்த வேலை சம்மந்தப்பட்டதும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியாது.
ம்
லாபம் இருக்கும், அதான் பெரிய ஆச்சரியம். நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் அதுக்கான வெகுமதியோ ஒரு லாபமோ கிடைக்கும். அப்போ நம்ம எல்லோரும் பணம் சார்ந்து வரும்போது ஆட்டோமேட்டிக் பணம் கிடைச்சிருதே, அப்போ இப்போ வருமானம் வந்துடுதே.
ம் கண்டிப்பா.
ஏதோ ஒரு வகையில் அது வந்து மூ மூணு வேளை சாப்பாடு, நல்ல வருமானம், ஒரு வே ஒரு அடிப்படையான வேலை. என்னென்னா இவங்க என்னென்னா இவங்க படித்ததுக்கும் இவங்க வேலை பார்க்குறதுக்கும் பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அது ஒன்று தான் இதில் பெரிய ஒரு மைனஸு.
ம்
நான் வந்து உதாரணமாக நான் ஒரு வே நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா நான் லாயர் படிச்சிருப்பேன், ஆனால் நான் வேறு ஏதோ ஒரு வேலை வைப்பேன். நான் டாக்டர் படிச்சிருப்பேன், நான் வேறு ஏதோ நான் டாக்டர் படிச்சுட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி அந்த டாக்டரை வச்சு வேலையை வாங்குவேன், அட்மினுக்கு போயிடுவேன்.
ம் ஆ
இப்படி வந்து வருமானம் வரும், வேலை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது பொருத்தமாக இருக்காது தான். ஆனாலும் வந்து ஒரு ஓகே அந்த வேலை நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த துலா லக்கணம் வந்து போட்டியில் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லக்கணம் வந்து துலா லக்கணம் தான்.
ம் சிறப்பு.
வேறு எதுவும் பொதுவான கேள்வி கேட்டிருக்காங்களா துலா லக்கணத்துக்கு எல்லாருக்கும்?
துலா லக்னம் ட்ரூ ட்ரூ அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டுருக்காங்க.
ம்
ட்ரூ நீங்கள் சொன்னது கரெக்ட் அப்படின்ற மாதிரி.
நல்லது. நம்ம இப்ப ரிஷபத்திற்கு வழிபட வழிபாடு ரிஷபம் பார்க்கும்போதே சொல்லியிருப்பாங்க, இந்த ரிஷப லக்னம் துலாம் லக்னம் போகும்போது அங்க சூரியன் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து சிதம்பரம் நடராஜரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு. இதுல ஒரு சில கேள்விகள் இருக்கு சார். இப்போ சில கோயில்கள்ல அம்பால தான் முதல்ல வழிபாடு பண்ணணும், ஐயாவை தான் முதல்ல வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு இருக்கு. இது எப்படி அவங்க போய் வழிபாடு பண்ணலாம்?
இல்லை, பொதுவாகவே இந்த இடத்துல வந்து நடராஜரை பொறுத்தளவுக்கு நடராஜர் தான். அதுக்கு பிறகு நீங்கள் சிவகாமி அம்மா வந்து அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. ஆனால் இந்த லை
இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் இந்த சிதம்பரம் கோயிலுக்கும் தான் இந்த கேள்விகள் அதிகமாகவே வருது.
ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் அந்த சூரியனுக்காக அந்த கோவிலையே நம்ம வச்சுருக்கோம். அதுதான் எல்லாருமே சொல்லுவோம்ல, நீ என்ன மதுரை ஆட்சியான்னு கேட்போம், இல்லை அந்த நடராஜ சிதம்பரம் ஆட்சியான்னு கேட்குறோம்ல, அந்த மாதிரி தான் சூரியன் தான் அந்த முடிவெடுக்குமே.
ம் ம் ம்
சில இடங்கள்ல குடும்பத்தில், ஏன்னா இந்த பெண்கள் எல்லா எடுத்த முடிவுகளுமே சரியாக தான் இருக்கும். இந்த நிறைய நான் இப்போ ஒரு அமெரிக்காவில் ஒரு ஆய்வு நிறுவனம் நடத்தின ஒரு இது ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு நிறுவனங்கள் நடத்துது. என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒரு பெண் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து அதிகமாக சக்ஸஸ் ரேட்டு கொடுத்துருக்கு. பெண்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இப்போ உதாரணமாக ஒரு நான் ஒருத்தர் பணம் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த வீட்டில் அப்பாவா அக்காவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இந்த இவருக்கு நான் பணம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அந்த பணம் ரிட்டர்ன் ஆகுதான்.
ம் ம் ஓ, இது பெரிய விஷயம்.
இப்போ அந்த நான் சொல்லாமல் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு பெரிய நிறுவனம் நடத்தின ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு தகவல் நான் எனக்கு செவி வழி செய்தி தான் அது.
இருக்கேன். ம் ஆ
எனக்கு கூட எனக்கு ஏன் இதை பற்றி கேட்டேன் அப்படின்னா, நம்ம பரிகாரமாக நம்ம என்னென்னோ சொல்கிறோம். நான் என் பணத்தை கொடுத்த பணம் வருமா, கொடுத்த பணம் வருமா அப்படின்னா, நீங்கள் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய, இப்போ எங்கள் என் வீட்டிலன்னா என்னுடைய மனைவிக்கிட்டேயோ என்னுடைய அக்காக்கிட்டேயோ இல்லை என்னுடைய அம்மாக்கிட்டேயோ யாரோ ஒருத்தர்கிட்ட நான் இவங்களுக்கு பணம் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, இது ஏன் இப்படி ஒரு நிகழ்வு இருக்குன்னா, நமக்கு தேவைகள் ஒன்று இருக்கும்.
ம்
இந்த தேவைகளுக்கு நீ என்ன பண்ண போகிற?
ம் ம்
இப்போ நம்ம ஒரு இடம் வாங்கணும்னு ஒரு பணம் வச்சுருப்போம். அப்போ அந்த பணத்தை கொடுக்காத நீ இடத்த வாங்கு அப்படின்னு ஒரு திட்டமிடலுக்கோ இல்லை திட்டமிடாத செயல் செயல்படும் போது நம்ம இருக்கக்கூடிய நிறைய மாற்றம் இருக்கும் பாருங்களேன்.
ம் ம்
அதை தொட்டு நான் என்ன சொல்கிறேன், ஐயா இங்கே பாரு, இந்த காலகட்டம் நீ பணம் கொடுக்காத அப்படின்னு என் மனைவி சொன்னால், அந்த பணத்தில் நான் ஒரு இடம் வாங்குறேன் அப்படின்னா அது வந்து அந்த இடம் பயன்படுது.
ம்
நம்ம எவ்வளோதான் பணம் கொடுக்கலவங்க பண்ணாலும் ஒரு செயல், நான் பணம்னு உதாரணமாக எடுத்துக்கிட்டேன்.
ம்
நீங்கள் எந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பெண்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தீர்க்கமாக அல்ல திட்டவட்டமாக அல்ல ஒரு ஆணித்தனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நிகழ்வுகளை வந்து பதிவு பண்ணுறது. அது வந்து எப்பயுமே பெண்கள் எடுக்கக்கூடிய முடிவோ கணவன் ம கணவன் மனைவியில் மனைவி எடுக்கக்கூடிய முடிவோ ஆழமாக வேலை செய்யும். அது துலா லக்னத்துக்கு அந்த முடிவு அவங்க எடுப்பாங்க, நல்லாவே செயல்படும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, துலா லக்னத்துக்கு பெண்கள் தான் முடிவு எடுப்பாங்க, ஆண் முடிவே எடுக்க முடியாது.
கண்டிப்பா சார். இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி எனக்கு. இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து அமெரிக்கா போயிட்டு வந்திருக்கீங்க.
ம் ம்
அந்த பார்த்த நம்ம ராசி பலன்களாக பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே பார்த்த நம்மளுடைய இப்போ இந்தியாவில் இருந்துட்டு அங்கே போனப்போ நீங்கள் ஃபீல் பண்ண விதங்கள், அங்கே ஜோதிடத்தை அவங்க மக்கள் எப்படியெல்லாம் பார்க்குறாங்க, அதில் ஏதாவது நம்ம கற்றுக்க வேண்டியது ஏதாவது இருக்கா? இப்போ ஒரு இடத்துக்கு போனால் நம்ம கற்றுக்கணும், அந்த மாதிரி என்னென்னு கொஞ்சம் மக்களுக்கு சொல்லலாம்.
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய விஷயம். இப்போ அதை பற்றி நான் காலைல லோகநாத்தோட பேசிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து இங்கே வந்து டேரட் கார்டை வந்து நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க, பார்க்குறாங்க. இவங்க வந்து அமெரிக்காவில் உள்ள நிகழ்வுகளில் நிறைய பேர் அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா, நான் கேட்டதில் நான் வந்து இப்போ வந்து அந்த அங்கே அவங்கவுங்க என்னென்ன எந்தெந்த வழிகளில் ஜோதிடம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு எது பயன்படுதுன்னு நான் ஒவ்வொருத்தட்டையும் நான் கேட்குறேன். இந்த இங்கே வந்து என்னென்ன முறைகளில் அவங்க ஜோதிடம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு எப்படி பயன்படுது, அவங்க அதை புரிஞ்சுக்கிறாங்களா, அவங்க கேட்குறாங்களா. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து நம்ம மனம்னு சொல்கிறோம், நீ வந்து கர்மான்னு சொல்கிறோம், அவன் மனம் அப்படின்னு உளவியல் ரீதியாக பார்க்குறாங்க.
ம் ம்
நம்ம கர்மான்னு சொல்கிறத நீங்கள் என்ன தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரு பெரிய ஒரு பலமாக இருந்து இந்த ஜோதிடத்தை சொல்கிறோம், அவங்க அதே வந்து ஸ்கில்லாக பார்க்குறாங்க, அவங்க ஒரு செயலாக தான் பார்க்குறாங்க.
ம் ம் கரெக்ட்.
அப்போ வந்து அவங்களுக்கு என்னென்னா, எனக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கணும், இந்த முடிவில் எந்த முடிவு பெஸ்ட்டாக இருக்கும் அதை மட்டும் எனக்கு சொல்லு.
ம் ம் ம்
நீங்கள் வந்து உங்கள் அப்பா கூட பிறந்தது மூணு பேர், அம்மா கூட பிறந்த ரெண்டு பேர், அவங்க அவங்க கூட பிறந்த ஆறு பேர், உங்கள் அப்பா பேர் இந்த பேர், உங்கள் அம்மா பேர் இந்த, என் பேர் இதுதான், என் பேர் பொதுவுடைமூர்த்தி தான், சேலகனை பற்றி ஜோதிடம் படிச்சிருக்கேன், இல்லை ஜோதிடத்தை நான் உருவாக்கியிருக்கேன், எனக்கு கடவுள் கொடுத்துருக்காரு.
ம்
அப்போ எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும், இதை திட்டமிடுறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லு.
ம் ம் வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை, தோஷம் தேவையில்லை, யோகம் தேவையில்லை, எதுவுமே வேண்டாம்.
நான் ஒரு கவுன்சிலிங் வந்தால் நான் எப்படி இருப்பேன்? ஏன் அதெல்லாம் எதுவும் விட்டுரு.
இப்போ உள்ள வாழ்க்கை எப்படி போகும்?
இல்லை இல்லை இன்றைக்கி நான் இந்த முடிவு எடுத்தால் எனக்கு இதில் என்ன ப்ளஸ் என்ன மைனஸு.
ம்.
நான் இப்போ ஒரு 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 உதாரணம் ஒரு மூணு கோடி ரூபா போட்டு நான் இந்த இடம் வாங்கினா இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும், எனக்கு இந்த மூணு வருஷம் இந்த இந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் இல்லை மூணு வருஷத்தில் இந்த இடத்துல ரிட்டர்ன் வருமா வராதா, இந்த இடம் வாங்கலாமா, இல்லை இடத்துல இல்லை பணத்தை வேறு எதுல நான் இன்வெஸ்ட் பண்ணால் நான் எனக்கு எதுலேருந்து இன்வெஸ்ட் பண்ண பணம் வரும்.
இது பெரிய புரிதல் சார்.
ஆ
ஏன்னா நம்ம நம்ம செய்த செயல்களுடைய வினையை அனுபவிக்கும் போது நம்ம அடுத்தவங்க மேல ஈஸியா பழி போட்டுறோம் இல்லையா?
ம்
இது இன்னார் சரியில்லை, அதனாலதான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறது.
ம்
ஆனா அங்க எவ்வளவு அழகா மனம் அப்படிங்கிறப்போ எல்லா செயலுக்கும் அவங்க தானே அதை முதன்மை ஆகுறாங்க.
கண்டிப்பாக அதுதான் அவங்களுக்கு அந்த ஒரு இதுதான்.
ம்.
அந்த ஜோதிடத்திலே நிறைய பேர்ட்ட நான் கேட்பேன். நான் வந்து நான் ஒரு ஜோதிடம் பார்க்கும்போது நிறைய பேர்ட்ட நான் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செய்து உங்களோட கொஸ்டின் எழுதி கொண்டு போய் ஜோதிடத்தை கொடுத்துருங்க.
ம்.
நீங்கள் பேசவே பேசாதீங்க.
ம்.
எனக்கு தான்ப்பா கொஸ்டின், நான் வீடு வாங்குவேனா வாங்க மாட்டேனா, வீடு வாங்கினா எப்போ, வீடு வாங்கலைன்னா எப்போ, வீடு வாங்கினா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வாங்கலாம், வாங்க முடியாதுன்னா அப்போ எப்போ வாங்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மே வரைக்கும் நீ பொறுமையாக இருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மேற்கு பிறகு உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு காலத்தை ஒரு திட்டமிடணும்.
ம்.
நம்ம வந்து போனோன்னு உட்காந்துட்டு நீங்கள் சொல்லுங்களேன்,
இல்ல, எனக்கு கடந்த கால நிகழ்வு சொல்லுங்க, அது சரியா இருந்தா நான் அதுக்கு மேல கேள்வி கேட்டுக்கிறேங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கு.
நீங்கள் நான் பத்து கேள்வி இல்லை இருபது கேள்வி கூட எழுதிங்க.
ம்.
நீங்கள் இந்த ஏஎல்பியில் ஜோதிடம் பாருங்கள், எந்த முறையில் வேணாலும் ஜோதிடம் பாருங்கள், எந்த முறையில் வேணாலும் ஜோதிடம் படிங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நீங்கள் ஒரு ஜோதிடத்தை போனால் ஒரு பத்து கேள்வி எழுதி கொடுத்துட்டு நான் வந்து எனக்கு இந்தந்த கேள்வி, நீங்கள் கேள்வி எழுதலைன்னா நீங்கள் ஒரு பாதையை திட்டமிட முடியாது. ஏன் முடியாதுன்னா, நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு நான் இந்த ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறினா எப்படி ஏறுவீங்க?
ம்.
ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏற்றி விட்றேன்னா எந்த பஸ்ஸில் ஏற்றி விட்றது?
ம்.
நான் ஒரு பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், எனக்கு தஞ்சாவூர் போனால் இந்த இங்கே எப்போ தஞ்சாவூர் பஸ் நிற்கும், இங்கே ஏறுப்பா, இந்த பஸ்ஸு இப்போ பத்தே ஏழு போகுது பதினொன்று ஏழு போகுதுன்னு சொல்லுவீங்கல்ல.
ம். ம். ம்.
அதுமாரி ஒரு ஜோதிடத்தை ஒரு கொஸ்டின் நீங்கள் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப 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 உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு அழகாக இருக்கும். நீங்கள் திட்டமிட முடியலைன்னா உங்களுக்கு கேள்வியை திட்ட முடியலைன்னா அப்புறம் எப்படி நீங்கள் பலன் எப்படி எடுப்பீங்க?
ம். ம். கண்டிப்பா.
ம் அதோட இந்த துலாலக்கணத்தை பொறுத்தளவு பெரிய வாய்ப்பு தான்.
ம்.
அதோட இந்த அமெரிக்கா பயணம் பெரிய ஒரு விஷயம். அதை பற்றி நிறைய பேசுவோம். ஏன்னா ஏதோ வந்து அந்த அவங்க வந்து பார்த்திங்கன்னா கைரேகை நிறைய பயன்படுத்துகிறாங்க, நிறைய இடத்துல வந்து பிரசன்னமாக பார்க்குறாங்க.
ம்.
ஜாதகம் பார்ப்பதை விட பிரசன்னமாகவோ ஆருடமாவோ இல்லை குறி சொல்கிறத விட அவங்க வந்து
ம். ம். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்பாட்ல ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில் வேணும், அவ்வளவுதான்.
கேள்வி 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 நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்தது குறி சொல்கிறது ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய ஜீவன நாடி ஜோதிட முறைகளை விட அவங்க நிறைய எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
ஜோதிட முறைகளில் வந்து நம்ம எல்லா முறைகளுமே அவங்க வந்து தெரியுது. நம்ம அச்சய இலக்கணம் பற்றி ஜோதிடம் கூட லக்கணம் வளரும் அப்படிங்கிறத விட இன்றைக்கி பெரிய ஆய்வுக்கு அவங்க பார்க்குறாங்க.
ம். அது சொல்லியிருக்கீங்க, ஏதோ ஒரு கோயில்ல கூட
பேசுனாங்க பேசுனாங்க அவங்க போகும்போது பார்த்தாங்க, ஏஎல்பி பற்றி பேசுனாங்க, பார்த்தாங்க.
ம்.
எங்களுக்கு அது அதி அதிசயமாக தான் இருந்துச்சு. பரவாயில்லையே, நீங்கள் லக்கணம் நகரம்னு சொல்கிறது நீங்கள் தானே அப்படின்னாரு.
ம்.
பரவாயில்லையே, அந்த அளவுக்கு அமெரிக்காவிலையும் நம்ம எல்லா இடத்துலையுமே அந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் வந்து வளர்ந்துருக்கு. அதான் நம்ம எல்லாருமே என்னென்னா ஜோதிடம் படிங்க, படித்தாதான் அது புரியுங்கிறத நம்ம அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா. இப்போ நேயர்கள், துலாம் லக்னத்திற்கு நம்ம நிறைய பலன்கள் பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமான பலன்களையும் பார்த்தாச்சு.
ஆமாம்மா, ஆனால் உடல் ரீதியாக கவனமாக இருக்கணும் பார்த்துங்க எல்லாரும்.
அதில் ரொம்ப கவனமா இருங்க. கொஞ்சம் அந்த ஸ்கின் அலர்ஜி அவங்களுக்கு ஏற்படும் இல்லையா சார்?
ரொம்ப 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 இருக்கும். ஸ்கின் அலர்ஜி இருக்கும், வயிற்று புண்ணு இருக்கும், வயிறு வலி சம்மந்தப்பட்டது இருக்கும், கழுத்து சம்மந்தப்பட்டது, தலை சம்மந்தப்பட்டது, மூச்சு சம்மந்தப்பட்டது, சுவாசம் சம்மந்தப்பட்டது, நிறைய ஒரு சின்ன சின்னதெல்லாம் வரும்.
ம். அந்த பூச்சிக்கடிகள். ம்.
அதான் சொன்னேன்ல, காற்றுல போனால் அலர்ஜி ஆகிடும், வெயிலில் போனால் அலர்ஜி ஆகிடும், மழையில் நின்னா அலர்ஜி ஆகிடும், எல்லாத்துக்கும் அலர்ஜி வந்துடும் இந்த அம்மாவு எல்லாருக்கும்.
அதனால் அதனால ஆரோக்கியம் தொடர்பான நிகழ்வுகள்ல கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருங்க அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க.